எல்லோருக்கும் வணக்கம். நீங்க இந்த பதிவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஸ்கின், அதாவது தோலை பத்தி தான் பார்க்க போறோம். தோல் வந்து எதனால சுருக்கம் அடையுது, தோல் எதனால பாதிக்கப்படுது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். தோல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது தனியாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டே இருப்போம். அழகா இருக்கணும், ஏஜ் ஆகக்கூடாது, சுருக்கமாகக்கூடாது அப்படின்னு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பார்த்து என்னெல்லாம் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்னு ஃபாலோ பண்றோம். அப்ப நம்ம ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சோ தெரியாம இருக்கக்கூடிய உணவுகள் மூலமாகவும் நம்ம ஸ்கின் செல்ஸ் பாதிக்கப்படுதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மெயினாக இந்த வீடியோ. அப்போ நம்ம எதெல்லாம் ஃபாலோ பண்ணலாங்கன்னு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கூட கால்குலேட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ஒரு டவுட் இருக்குன்னா ஃபைனலாக கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்றேன். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஸ்கின் செல்ஸ் வந்து ரெண்டு விஷயத்தால நமக்கு பாதிக்கப்படும். நம்ம ஜென்ரலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், சூரிய வெளிச்சம், அதாவது சூரிய வெப்பநிலை அதிகமாக உடம்புல ஸ்கின்ல படும்போது ஸ்கின் செல்ஸ் வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னொன்று உணவு முறைகள். நம்ம இருக்கக்கூடிய ஒரு சில அன்றாட விருப்பமான உணவு முறைகள் ஒரு சிலது உடம்புல பாதிப்பை கொடுக்கும். அதுல ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்றேன், அது பார்த்துக்கலாம். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா சர்க்கரையோட கொழுப்பு பொருளும் சர்க்கரையோட புரத பொருளும் நம்ம மிக்ஸ் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது ஏஜிஇ அப்படிங்கிற வந்து ப்ராடக்ட் வந்து உருவாகும். அதாவது அட்வான்ஸ்டு கிளைகோஜன் எண்ட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கெமிக்கல் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்கின் செல்ஸ் வந்து டேமேஜ் பண்ணும். ஸ்கின் செல்ஸை மட்டும் இல்லை, நார்மலாகவே நம்ம பாடியோட செல்ஸ் வந்து டேமேஜ் பண்ணும். ஏஜின்னு சொல்லக்கூடிய அட்வான்ஸ்டு கிளைகோஜன் எண்ட் ப்ராடக்ட் வந்து செல்ஸை வந்து டேமேஜ் பண்ணும். இதனால் டயபெட்டிஸ் வரலாம், லிவர் ப்ராப்ளம் வரலாம், கிட்னி ப்ராப்ளம் வரலாம், அல்சைமர்ஸ் வரலாம், நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ அதில் ஒன் ஆஃப் the thing நமக்கு அந்த ஸ்கின் பிரச்சனையும் வரும். ஸோ அதனால சர்க்கரையோட கொழுப்பு பொருளும் சர்க்கரையோட புரத பொருளும் அதிகமாக சேர்த்துக்காதனால கண்டிப்பாக பார்த்துக்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக விரும்பி சாப்பிடக்கூடிய பஜ்ஜி போன்ற, அதாவது எண்ணெயில பொரித்து எடுக்கக்கூடிய உணவுகள், அது சிக்கன் பக்கோடாவோ பக்கோடாவோ வடையோ ஆனியன் போண்டாவோ வாட்டவர், அது அந்த ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுக்கக்கூடிய அந்த உணவுகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃப்ரீ ரேடிகல்ஸ் உருவாகும். அதாவது உப்பு வந்து எண்ணெயில நல்லா பொரியும் போது ஃப்ரீ ரேடிகல்ஸ் உருவாகும். ஃப்ரீ ரேடிகல்ஸ் வந்து நம்மளோட ஸ்கின் செல்ஸை டேமேஜ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ அந்த ஸ்கின் செல்ஸ் டேமேஜ் ஆகக்கூடாதுன்னா நீங்க இந்த எண்ணெயில பொரிச்சு அந்த உப்பு பொரியக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே, அந்த மாதிரி உணவுகள் எல்லாத்தையுமே கண்டிப்பா அவாய்ட் பண்றது பெட்டர். அதே மாதிரிதான் எண்ணெயை வந்து அதிக நேரம் சூடு பண்றது. எண்ணெய் மட்டும் இல்லை, நீங்க எந்த ஒரு பொருளும் ஹீட், ப்ரொலாங் ஹீட், அதிகப்படியான வெப்பத்துல நீங்க என்ன பொருளை வேக வச்சாலும் அதுல இருந்து உருவாகக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா ஸ்கின் செல்ஸ் வந்து பாதிக்கப்படும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அதிக நேரம் அதிக ஹீட்ல வந்து உணவுப் பொருளை ஹீட் பண்ணாதனால கண்டிப்பா பாத்துக்கோங்க. இன்னொன்று நம்ம இந்த கார்ன் சிரப், கார்ன் சிரப்புங்கிறது என்ன அப்படின்னா, கார்ன் சிரப் இப்போ நிறைய விஷயங்கள் சேர்க்கிறாங்க. ஸோ அது நமக்கு அந்த இன்க்ரீடியன்ஸ்லேயே வரும். ஸோ எந்த மாதிரி இதனால அது சேர்க்கிறோம் அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். ஏன்னா கார்ன் சிரப்புமே ஸ்கின் செல்ஸ் வந்து டேமேஜ் பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிரெட்டு, பன்னு அப்படிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பேக்கரி ஐட்டங்கள் அது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஹை சுகர் கண்டென்ட்ஸ் இருக்கும். அதுல என்ன ஆகும் அப்படின்னா ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ், அதாவது நீங்க சாப்பிட்ட உடனேயே சர்க்கரையோட அளவு வந்து உடனே உடம்புல வந்து அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள் அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம அந்த ஹை கிளைசமிக் இண்டெக்ஷன்ல அதிக அளவுல நீங்க சர்க்கரை உடனே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பிளட் வெசல்ஸ்ல ரத்த குழாய்கள் இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகி ரத்த குழாய்கள் வீக்கம் அடைய ஆரம்பிக்கும். இப்போ நார்மலாக போய்கிட்டு இருக்க ரத்த ஓட்டம் வந்து உங்களுக்கு தடைபட ஆரம்பிக்குது. ஸோ ரத்த ஓட்டம் குறைபாட்டினாலையும் செல்ஸ் வந்து டேமேஜ் ஆகும். இப்போ not only skin, அதாவது ஸ்கின் மட்டும் கிடையாது, உடம்புல உள்ள மற்ற எல்லா செல்களுமே பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அந்த பிரெட் பண்ண மாதிரி ஹை சுகர் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஐட்டங்களே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இப்போ நம்ம டால்டாங்கிற பொருள் ஒரு சிலருக்கு தெரியும். இந்த டால்டாங்கிற உணவுப் பொருளை சேர்க்கக்கூடிய ஒரு பொருள். அந்த கொழுப்பு வெண்ணெய் மாதிரி தான், வெண்ணெய் மாதிரியோ ஆயில் மாதிரியோ இருக்கும். அதை நம்ம நார்மலாக பிரியாணிலேயோ மற்ற அசைவ உணவுகளையோ சேர்ப்பாங்க பொதுவாக. அந்த டால்டால இருக்கிறதுலேயே மிகப்பெரிய கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அப்போ அதை நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ இப்போ வீட்டில் நம்ம இருக்கும்போது நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்க முடியும். ஸோ ஹோட்டல் ஃபுட்டுங்கும் போது நம்ம அவாய்ட் பண்ண முடியுமா நமக்கு தெரியாது. ஸோ நமக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம அதை எடுத்து நம்ம உடம்பை பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ ஏன்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்புகள் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஸ்கின் செல்ஸ்ல இருந்து, அதாவது நார்மலாக நம்ம சொல்றோம் இல்லையா, சூரிய வெளிச்சத்துல இருந்து வரக்கூடிய புறஊதா கதிர்கள் ஸ்கின் செல்ஸை டேமேஜ் பண்ணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்ப புறஊதா கதிர்கள் வந்து ஸ்கின்னை டேமேஜ் பண்ணக்கூடிய வேகத்தை வந்து அந்த கெட்ட கொழுப்புகள் டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து அதிகப்படுத்தி கொடுக்குது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீம், குழந்தைங்க சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம், எல்லா குழந்தைங்கள எல்லாருமே சாப்பிடக்கூடியதான். அந்த ஐஸ்கிரீம்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸுமே என்ன பண்ணும் அப்படின்னா அது அதிகப்படியான சர்க்கரையுமே உங்களுக்கு ஸ்கின் செல்ஸை டேமேஜ் பண்ணுது அப்படிங்கிறத சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வாதமும் பித்தமும் அதிகமாக நம்ம பார்த்துக்கணும். அப்படி அது அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கின்ல பிரச்சனை வரும்போது நம்ம ஈஸியாக புரியுது. ஸோ அந்த உணவு முறைகளும் சரி, அந்த தடுப்பு முறைகளும் சரி, கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அந்த வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய, பித்தத்தை அதிகப்படுத்தக்கூடிய தூக்கமாக இருக்கட்டும், உணவு முறைகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக அந்த இதை ஃபாலோ பண்ணும்போது ஸ்கின் டோன்ல நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல, நல்லா பிரகாசம் அடைய வாய்ப்பு இருக்கு. அதை தாண்டி நம்ம அதை மெயின்டைன் பண்றதுக்கு செல்களுக்கு தேவையான உணவு ஊட்டங்கள் இதெல்லாம் முக்கியமாக தேவை அப்படின்னா விட்டமின்ஸ் தான். அது நம்ம ஜென்ரலாக எல்லாமே சொல்லுவோம். பழ வகைகள், நார்ச்சத்து காய்கறிகள், எல்லா பழ வகைகளுமே நீங்க எடுத்துக்கலாம். அது ஃபைபர்ஸ் முடிஞ்ச வரைக்கும் எடுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ விட்டமின் சேர சேர ஸ்கின் டோன் வந்து கம்பல்சரியா சேஞ்சஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ எதுலாம் ஸ்கின் டோன் பாதிக்கப்படுதோ அதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்றதும், எதுலாம் ஸ்கின் டோன் பிரகாசமாகுதோ அந்த ஃபைபர்ஸ், அந்த ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி அதிகப்படுத்துறது மூலமா நீங்க ஸ்கின்னை வந்து கண்டிப்பா பாதுகாத்துக்க முடியும். நல்லா பிரகாசமா ஏஜ் நமக்கு தெரியாத மாதிரி சுருக்கம் இல்லாத மாதிரி கண்டிப்பா கொண்டு வர முடியும். ஸோ இதெல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. ஸ்கின் பிரச்சனை தெரியாத அளவுல பார்த்துக்கோங்க. இதை நீங்க நான் சொல்றதை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு 60-70 வயசு ஆனாலுமே உங்களோட ஏஜ் யாராலுமே கெஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால இப்போ இருந்தால் இதெல்லாம் கடைபிடிக்க ஆரம்பிங்க. இப்போ நான் சொன்னதுல உங்களுக்கு எதுவும் புரியல, இல்லை நான் ஒரு சில சொல்ற விஷயங்கள் ஏதாவது விட்டு போயிடுச்சு, எக்ஸசைஸ் எனக்கு ஏதாவது தேவைப்படுது, அப்படி எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். நன்றி.